இந்த தீனதயாளன் இருந்துக்கிட்டு நம்ம விக்ரம் கிட்ட இப்போ தேவையில்லாம வம்ப வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கான். ஏற்கனவே இந்த தீனதயாளன் மேலேயும் மாயா மேலேயும் பயங்கரமா கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொலை வெறியில இந்த தீனதயாளனோட கதையையே முடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரமுக்கு பயங்கரமா வெறியேற ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இந்த தீனதயாளன் வந்துட்டு இப்போ விக்ரம் கிட்ட பேசுற பேச்சுக்கள் அந்த மாதிரி, அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம விக்ரம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் கிடைச்சனா போதும் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவனோட உயிருக்கே ஆபத்தான நிலைமையில போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இதை கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு அதாவது இனியா கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. நம்ம இனியாவும் ஹார்ட் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திலாம் சுட்டு கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் வந்துட்டு விக்ரம்க்கு ஃபோன் பண்ணி இந்த தீனதயாளன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுங்களா, அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே கொலை காண்டில் இருந்த நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்தது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ தைரியம் தான் மாயாவை தப்பி கேட்டது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ இதாக பேசிகிட்டு இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த தீனதயாளன் கூட பயங்கரமாக சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் அந்த தீனதயாளன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. அப்படி என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் உன் பொண்டாட்டியை கடத்தினேன், அதுக்கு என்னங்கிறப்ப, அது மட்டும் இல்லாமல் உன் பொண்டாட்டியை அதாவது நானும் அந்த மாயாவும் சேர்ந்து உன் பொண்டாட்டியை வந்து இப்போ என்ன தூக்க போகிறோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா கடத்த போகிறதா வந்து இவங்க வந்து சொன்ன உடனே நம்ம விக்ரமுக்கு பயங்கர கோபம் வர ஆரம்பிச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் கோவத்தில் கன் எடுத்து இந்த தீனதயாளன் அதாவது இப்போ பெரிய போஸ்டிங்கில் இருக்கான் அவன் ஏசிபி அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு கூட பார்க்காம இப்போ கன்னை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவனோட நெத்தியில் வச்சு ஏன் ஷூட் பண்ணுறதுக்கே ஒரு ட்ரிகரை வந்து பார்த்தீங்கன்னா அழுத்திடுறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமா பிடிச்சி காப்பாற்றுனதுனால அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் இறங்கத்துக்குள்ள அவனோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்குது. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் விட்டுருந்தா கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்லேயே போட்டு தள்ளியிருப்பாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம விக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அவராலையும் ரொம்பவே முடியல. இங்கே பாருடா, நான் ஏற்கனவே செம்ம காண்டில் இருக்கேன், என் பொண்டாட்டி மேலே மட்டும் எதனா கை வைக்கிறீங்க இல்லை கடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு வையேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன். இன்னும் எண்ணி 24 மணி நேரத்துக்குள்ள இந்த ஒரு போஸ்டிங்லேருந்து உன்னை எப்படி தூக்குறதுன்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீனதயாளன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சவால் விட ஆரம்பிச்சுறாங்க. அந்த தீனதயாளன் வந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறான். என்னடா இது, இவன் இவ்வளோ கோவப்படுறானே, இந்த விக்ரம் வந்துட்டு இவ்வளோ கோவப்படுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையடா அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் நிற்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கரமாக வந்து இந்த இவனுக்கு தீனதயாளனுக்கு அல்லு விட வச்சுட்டாங்க. ஏன்னா உயிர் பயத்தை காட்டிட்டான் பாருமா அப்படின்ற மாதிரி தான் இந்த தீனதயாளன் வந்து பார்த்தீங்கன்னா திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான். ஆனால் அதே சமயம் இதை வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம தூக்கி ஜெயில் வைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு சீனியர் ஆஃபீஸரே வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பொய் கேஸை போட்டு கூட இந்த தீனதயாளன் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளிடுவான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவனை அதே ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு தள்ளிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.